காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் Savukku Media நேயர்களே, நம்மோடு இணைந்திருப்பவர் சவுக்கு மீடியாவின் எடிட்டர் இன் சீஃப் முத்தலீஃப் அவர்கள். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாடுகிறோம். சார் வணக்கம். தொடர்ந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து பல்வேறு இடங்களில் என்கவுண்டர்ஸ், அதே போல் லாக்அப் மரணங்கள் நிகழ்கின்றன. அதே போல் காவல்துறையினர் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணே தெரியல பொதுமக்களை.
ம்.
பொதுமக்களை வந்து தொடர்ந்து வந்து அத்துமீறுகிறார்கள் காவல்துறையினர் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. தற்பொழுது அதற்கு சாட்சியாக மதுரவாயல் அருகில் ஒரு ஓட்டுநர் அவர்கள் காவல்துறையினால் கைது செய்யப்பட்டிருக்கார் காவல்துறை தரப்பில். அது என்ன நடந்துருச்சு அங்கே அந்த நைட்டு?
அதாவது நமக்கு வந்து நேற்று நைட்டு ஒரு தகவல் வருது. இந்த மாதிரி ஸ்டேஷனில் வச்சு ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குது. உயர் அதிகாரிகள் ஜேசி வெஸ்ட்டு உட்பட பலரும் உட்காந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு வாலிபர் ஒருத்தர் போலீஸாரோட நடந்த வாக்குவாதத்தில் கீழே விழுந்ததில் அவர் வந்து பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் ஒன் not எயிட்டில் அவரை கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனதில் அவர் இறந்துட்டார். கூட ஒரு பெண் இருந்தாங்க. இந்த விவகாரத்தை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை ஒப்படைச்சிட்டாங்க.
ம்
இப்போ வந்து விசாரணை ஓடிக்கிட்டு இருக்கு இந்த விஷய விஷயத்தில், பார்த்துக்குங்க.
இப்படி தான் வந்து செய்தி முதல்ல வெளில வந்தது.
ஆமாம், இதை வந்து ஏதோ மறைப்பாங்க, மறைக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வருது.
ம் ம்
அதுக்கப்புறம் நம்ம விசாரணையில் இறங்குறோம். விசாரித்ததில் காலையில் வந்து தகவல் வருது, தாக்கப்பட்ட அந்த இவர் நபர் வந்து ராஜ்குமார், முப்பத்தொம்போது வயசு, சேத்துப்பட்டை சேர்ந்தவர், ஓலா கால் டாக்ஸி டிரைவர் அப்படின்னு. இன்னொருத்தர் அந்த இது இதில் சம்மந்தப்பட்ட காவலர் வந்து ரிஸ்வான் அப்படின்னு சொல்லிட்டு, இவங்களுக்குள்ளே நடந்த ஏதோ ஒரு கைகலப்பில் தான் அவர் வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் இறந்துருக்கார் அப்படின்ற தகவல் வருது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி போலீஸ் ரிப்போர்ட் ஒன்று வருது. அதில் என்ன போடுறாங்கன்னா, ஒருத்தர் இந்த மறைம இது மதுரவாயலில் ஜீசஸ் கால்ஸ் பக்கத்தில் காரை நிறுத்திட்டு சிறுநீர் கழித்து கொண்டு இருந்தார், அப்படியே மயங்கி விழுந்துட்டார். இது சம்மந்தமாக அங்கே இருக்கிற ஒரு கூட வந்த பெண் அளித்த புகாரில் உடனடியாக போலீஸார் அங்கே வந்து ரோந்து காவல் அங்கே போனாங்க. போனால் அவர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் பாடியை வந்து கீழ்ப்பாக்கத்துக்கு அனுப்பிச்சு பிரேத பரிசோதனை, அவர் வலிப்பு நோய் வந்து இது பண்ணதாக தெரிஞ்சது அப்படின்னு முதல்ல இது இப்படி தான் முடிச்சிருக்காங்க. இது வந்து போலீஸுடைய இதில் இருக்குது. ஒன் செவன்ட்டி ஃபோர் போட்டு விசாரிக்கிறாங்கல்ல, அதில் இருக்குது. அந்த பெண் எங்கே போனார்னு தெரியல அப்படின்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க அண்ணன் ராஜ்குமாருடைய அண்ணன் ஜெயக்குமார், அவர் வந்து போலீஸில் வந்து தம் தம்பியை வந்து அவருடைய காதலியோட ஜீசஸ் கால்ஸ் கிட்ட காரில் இருக்கும் பொழுது அங்கே வந்த ரோந்து போலீஸார் நடந்த வாக்குவாதத்தில் அவர் தள்ளிவிடப்பட்டு அதனால் வந்து மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டு உயிரிழந்திருக்கார் அப்படின்னு ஒரு புகார் கொடுத்துருக்காரு. இது வந்து சம்பந்தமாக அந்த காதலி வந்து இவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னதாகவும், அது தெரிஞ்சு தான் தான் வந்ததாகவும், அப்போ அந்த சம்பவத்தை நான் அவங்க அந்த அம்மா பார்த்துருக்காங்க, கூட இருந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் அவங்க தான் ஒன் not எயிட்டில் கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்க எங்கன்னு தெரியல, அந்த ஃபோன் தகவல்லாம் செல்ஃபோனில் இருக்குது அப்படின்னு அவர் ஜெயக்குமார் சொன்னார். ஆனால் எங்கள்கிட்ட கொடுக்கல அப்படின்னு இது சம்மந்தமாக உயர் அதிகாரி ஜேசி வெஸ்ட்டு தலைமையில் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு போலீஸ் ரிப்போர்ட் ஒன் செவன்ட்டி ஃபோரில் சந்தேக மரணமாக பதிவு செய்து விசாரிச்சிருந்தாங்க. இந்த விவகாரம் கொஞ்சம் கொஞ்சமாக கசிய ஆரம்பித்தோன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னென்னா, அந்த ந இது நபர் வந்து இருபத்தொன்று மூணு அன்று இரவு சேத்துப்பட்டு பகுதியை சேர்ந்த ஜெயக்குமார் வயசு நாற்பத்தி நாலு என்பவர் மதுரவாயல் காவல் நிலையத்தில் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த அவரது சகோதரர் ராஜ்குமார் முப்பத்தொம்போது வானகரம் ஜீசஸ் கால்ஸ் அருகில் இயற்கைக்கு மாறான மரணம் குறித்து புகார் அளித்திருந்தார். இது குறித்து காவல் நிலையத்தில் நூற்றி எழுபத்தி நாலு பிரிவு கீழே, அதாவது சந்தேக மரண பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இறந்தவரின் உடல் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி நாலு அன்று மேற்படி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை முடிந்த பிறகு மேற்படி புகார்தாரரிடம் உடல் ஒப்படைக்கப்பட்டு சென்னை ஷெனாய் நகர் மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இதனிடையே மேற்படி சம்பவ இடத்தில் தனது சகோதரருக்கும் காவலருக்கும் இடையே வாக்குவாதம் எழுந்ததாக புகார்தாரர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டதில் மதுரவாயல் காவல் நிலைய தலைமை காவலர் ரிஸ்வான் மற்றும் மேற்படி இறந்தவருக்கிடையே ஏற்பட்ட தகராறில் அவர் இறந்தார் என தெரிய வந்தது. இதன் மேல் விசாரணையின் அடிப்படையில் மேற்படி வழக்கின் சட்டப்பிரிவு முந்நூற்றி நாலு முந்நூற்றி நாலுனா அதை கொலை செய்யும் நோக்கத்தோட, அது உயிரிழப்பு ஏற்படும் என்ற நோக்கம் தெரியாமல் இன்டென்ஷனலாக பண்ணல அப்படின்றது.
இன்டென்ஷன்லாம் பண்ணல, ஆ. ம்.
இப்போ கார் விபத்து நடக்குதுல்ல, அது வந்து த்ரீ not four போடுவாங்க.
ம்.
ஒரு பில்டிங்லேருந்து ஒருத்தவங்க விழுந்துட்டாங்கன்னா த்ரீ not four போடுவாங்க.
ம்.
இது எல்லாமே வந்து கொலை செய்யும் நோக்கத்தோட ம கொலை செய்யும் நோக்கத்துடன் மரணம் விளைவித்தல் கிடையாது அப்படின்றது. இவர் இந்த வாக்குவாதத்தில் ஏதோ பண்ணியிருக்காரு, தள்ளி விட்டுருப்பாரு, ஏதோ பண்ணியிருப்பார், கீழே விழுந்ததில் இது, அதனால் த்ரீ not four போட்டிருக்காங்க. சப்போஸ் ஒரு இன்டென்ஷனோட பண்ணியிருந்தால் த்ரீ த்ரீ not டூவில் வந்துடும்.
ம். பட் அந்த பெண்மணிக்கு தானே தெரியும் அது இன்டென்ஷனோட பண்ணதா இல்லை பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு.
அது விசாரணையில் நாளை பின்ன வரும்பொழுது சாட்சிகள் மற்ற இது வரும்பொழுது அது எப்படின்றது தெரிய வரும்.
ம்.
இவரும் வந்து காவல் நிலையத்துலேருந்து கிளம்பி ஓலா டாக்ஸி டிரைவரை தாக்கணுன்ற இதில் போயிருக்க மாட்டார். அதான இன்டென்ஷன்.
அது இன்டென்ஷன். பட் ஸ்பாட்டில் வந்து எப்படி வேணா மாறி இருக்கலாம்ல. அவங்க அவர் வந்து ரெண்டு பேருக்குமே கை கலப்பாக இருக்கலாம். அதனால வந்து போலீஸ் மே போலீஸ் மேலேயே கை வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டிடியூட் காட்டுவாங்க.
அதுதான் அடிச்சிருப்பாங்க அடிச்சிருப்பாங்க.
ஆ.
என்ன இதில் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தா, மேன் ஹேண்டில் அப்படின்றது பொதுவாகவே பிரிட்டிஷ் கால நடைமுறையில் தான் நம்ம காவல்துறையெல்லாம் இருக்குது.
இந்த காவல்துறையுடைய செயல்பாடுகள் பார்த்தா பொதுமக்களை வந்து காவல்துறை மேலே ஒரு பயம் இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
காவல்துறை உங்கள் நண்பன் போட்டுக்குவாங்க, ஆனால் போலீஸ்னால பயம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நகரத்தில் இருந்தெல்லாம். ஏன்னா செல்ஃபோனில் யாராவது எடுத்துடுறாங்க ஏதாவது பிரச்சனைன்னு. ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா வந்தாலும் ரோட்லேயே அடிப்பாங்க, தடியிலேயே.
ம்.
கும்பலாக நின்றுந்தால டக்குன்னு வண்டி வரும், இறங்கி தடியால் அடின்னு அடிப்பாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க அந்த இதில் நட வண்டியில்.
ம்.
அங்கே வந்து அடி, அவன் என்ன அங்கே குற்ற செயலுக்கா நிற்கிறான், நட வண்டி வச்சுருக்கான், அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்ச நானே ஒரு தடவை நைட்டு ஒரு டீ கடையில் இறங்கி அடின்னு அடித்ததில் ஒருத்தர் கீழே விழுந்துட்டார், வண்டியை விட்டு எடுத்துகிட்டு போனார். நான் போய் நேரடியாகவே கேட்டேன், என்ன இது எப்படி நியாயமாக இருக்கும், நீங்கள் யார்? அதே துணியில் நான் ப்ரெஸ்ஸுங்க.
ம்.
அப்படியே துணி இறங்குச்சு. இல்லை கும்பல் சேர்ந்துட்டு இருக்காங்க. கும்பல் சேர்ந்தாங்கன்னா டீ கடையை திறந்து வைக்க வேணான்னு சொல்லுங்கள். டீ கடை திறந்துருக்குது, வந்து நிற்கிறாங்க, டீ குடிக்கிறாங்க. நீங்கள் எந்த முன்னறிவிப்பு இல்லாமல் அடிக்கிறது எப்படி சரியாக இருக்கும்? கலைஞ்சு போங்க, டீ குடிச்சிட்டு உக்காந்துருந்தாங்கன்னா கலைஞ்சு போங்கன்னு சொன்னாங்க. இப்போல்லாம் அது நடக்குது. எங்கேயா உக்காந்துருந்தா கலைஞ்சு போங்க அப்படின்றது, அடிக்கிறதுலாம் கிடையாது. ஏன்னா எவனா ஒருத்தன் செல்ஃபோனில் எடுத்துருவாங்க. ஆனால் சில இடங்கள்ல இந்த மாதிரி மேன் ஹேண்டில், மரியாதை குறைவாக பேசுறது, எடுத்தோன்னே ஒருத்தர் தன்மானத்தை தொடுற மாதிரி கெட்ட வார்த்தையோ ஏதோ ஒன்று பேச, வாடா போடான்னு பேசுறது, இது இப்போவும் இருக்குது. ப்ளஸ்ஸு அந்த ஒரு அடிப்படையில் தான் இனி யார் என்னன்னு விசாரிக்கும் போது லவ்வரோட இருக்குன்றப்போ அது போலீஸ் சைடில் என்ன சொல்கிறாங்க, மேலதிகாரி கேட்டப்போ டிரான்ஸ்ஜெண்டருடைய இதெல்லாம் அங்கே ஜாஸ்தி, அது என்ன வேணால் இருக்கட்டும், துரத்தி விடுங்க, கிளப்பி விடுங்க, இல்லை கூட்டிகிட்டு ஸ்டேஷனுக்கு போய் வழக்கு போடுங்க, எது வேணால் பண்ணுங்க. ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் இந்த மாதிரி நடந்த ஒரு கைகலப்பு மோதலில் ஒரு அநியாயமாக ஒரு முப்பத்தொம்போது வயது இளைஞருடைய உயிர் போயிருக்குது. இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு நாள் இது நடந்த இருபத்தொன்று நைட்டு, நேற்று முழுவதும் இதை வச்சுக்கிட்டு ஆற போட்டு இந்த விஷயமே வெளியே வராமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து எல்லார்ட்டையும் கேட்டு மேலதிகாரிலாம் விசாரித்த பிறகு இந்த விவகாரம் இப்போ வந்து ஏதோ ஒன்று ரொம்ப சாதாரணமாக அப்படி போன மாதிரியும் ஒன் செவன்ட்டி ஃபோர் விசாரித்த மாதிரியும் போட்டு த்ரீ not four போட்டு ரிஸ்வான் கைதாவார். த்ரீ not ஃபோருக்கு ஸ்டேஷன் ஜாமீனே உண்டு, இல்லைன்னா ரிமாண்ட் பண்ணி ஜாமீன் கொடுத்துருவாங்க உடனே. நோக்கம் இல்லை அப்படின்ற மாதிரி வரும், வழக்கு நடக்கும். இதுதான் இந்த விவகாரத்தில் போலீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் கூட சங்கரன் கோயிலில் ஒரு டிராஃபிக் ஜாம் ஏதோ ஒரு ஆனதில் ஒரு வேன் டிரைவரை பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ தெரியும், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அடிப்பாங்க.
ம்.
அடித்ததில் அவர் இறந்து போயிடுவார். அந்த மாதிரி பல விவகாரங்கள் தொடர்ந்து நடந்துன்னு தான் இருக்குது. இவங்க எல்லாம் பேசுகிறாங்க, மனித உரிமை அதுன்னு பேசுகிறாங்க. இந்த மாதிரி நடக்கிற டைமில் உடனடியாக நடவடிக்கை அப்படின்னு போனால் கொஞ்சம் பயம் வரும் போலீஸ்.
இப்போ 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 ரிஸ்வான் கைது செய்யப்பட்டது எப்படின்னா, தேர்தல் சமயம், இது விஷயம் பெருசாக ஆகக்கூடாது, ஆனால் கூட பண்ணிட்டுருக்காங்கல்ல.
இருக்கலாம். ம்
நான் மற்றபடி இப்போ சங்கரன் கோயில் நடந்ததில் அதில் வந்து உடனே எல்லாம் கைது செய்யலை, ஓகேங்களா?
ம் ஆமாம், பெரிய போராட்டம்லாம் நடந்தது.
இறந்துட்டாரு, உடனே எல்லாம் கைது செய்யலை. ஆமாம். ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இது எலெக்ஷன் டைமு, சிட்டியில் நடந்திருக்கு, நாளைக்கு வந்து இது இஷ்யூ ஆகும், நியூஸ் பேப்பர்லாம் வந்தால் அது வந்து திமுகவுக்கு பாதகமாக தான் இருக்கும். எலெக்ஷன் டைமில் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட கைது செஞ்சுருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
இருக்கலாம். ஏன்னா பொதுவாக சட்டசபை நடக்கிற நேரம் ஒரு வாய்மொழி உத்தரவு ஒன்று போகும்.
ம். ம்.
என்னென்னா யாரையும் பிடிச்சி ஸ்டேஷனில் லாக்கப்பில் வைக்கக்கூடாதுன்னு.
ம்.
அதே மாதிரி போலீஸ் வந்து ரொம்ப மேனேண்டில் யாரையும் பண்ணக்கூடாது. முக்கியமாக மது அருந்துறவங்கள கொண்டு போய் ஸ்டேஷனில் வைக்கக்கூடாது. இப்போ கூட ஸ்டேஷனில் மது அருந்துறவங்கள வைக்க மாட்டாங்க பெரும்பாலும்.
ம்.
ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஏதாவது ஒன்று தள்ளி விட்டு ஏதோ ஒரு ஆகிடும்.
அது எலெக்ஷன் டைம்ல சொல்றீங்களா?
இல்லை இல்லை சட்டசபை நடக்கிற நேரம் இது.
பொதுவாகவே. ம்.
பொதுவாக மது அருந்துறவங்கள கொஞ்சம் இது பண்ணுறதில்ல. பெண்கள் வந்து ஸ்டேஷனில் வைக்கிறது இல்லை. ஒரு காலத்தில் எனக்கு என்னென்னலாம் நடந்தது, இதெல்லாம் கொஞ்சம் முன்னேறி இருக்கும். ஆனாலும் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி சட்டசபை நடக்கிற நேரம், தேர்தல் நேரம்னா கொஞ்சம் பார்த்து பதமாக இது பண்ணிக்கோங்க. அதனால தான் உடனடியாக இந்த ரிஸ்வான் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மேலே வழக்கு பதிவுன்னு போட்டிருக்காங்க, கைதுலாம் என்னன்னு தெரில.
ஏன் சார்? சரிங்க சார். இப்போ தொடர்ந்து வந்து திமுக ஆட்சியில் வந்து என்கவுண்டர்ஸ் நடக்குது. இந்த மாதிரி வந்து லாக்அப் மரணம்லாம் நடக்குது. பெருசாக வந்து செய்திகள் வந்தாலும் வந்து இப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்ததில்ல உங்களுக்கு அந்த சாத்தான்குளம் சம்பவம், அது வந்து எவ்வளோ பெரிய ஹைப் ஆகணும். ஸோ அதிகம் ஆக்சுவல் பதறி துடிச்சாரு.
பதறி துடிச்சார், விடமாட்டேன் ஆய்வேன்னு என்னமோ அவங்க சொந்தக்காரங்கள ஒருத்தவங்க நடந்த மாதிரி துடிச்சார்.
இல்லை, ஒரு ரெண்டு ஒரு வாரமாக வந்து அதை பற்றி தான் தமிழ்நாடு முழுக்க பேசினாங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஊடகங்கள் இப்போ ஊடகங்கள் அமைதியாக இருக்கிறாங்க, இதை பற்றி பேசலை.
ஊடகங்களும்
ஸோ திமுக ஆட்சியிலையும் இது தொடர்.
இன்னைக்கு நான் சொல்கிறேன், இந்த விவகாரம் நேற்று நைட்டில் இருந்து நேற்று இரவுலேருந்து எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
எனக்கு தெரிந்த பல ஊடகவியலாளர்களுக்கும் இது தெரியும். ஒரு இடத்துல கூட இந்த மாதிரி ஒரு இதில் சந்தேக மரணம், டாக்ஸி டிரைவர் ஸ்டேஷனில் இது மாதிரி பேசுகிறாங்க, எதுவுமே எங்கேயுமே யாருமே பதிவு பண்ணல, கொஞ்சம் கூட பதிவு பண்ணல. ஆனால் நம்ம போட்டு பிரேக்கிங் பண்ணோன்னே அப்போவும் வந்து பதிவு பண்ணல. இப்போ இந்த இது வந்தோடனே தான் கைது இதுன்ற மாதிரி பதிவு பண்ணுறாங்க. இது ஒரு பார்ட்டு. இந்த ஒரு இன்ஸ்பெக்டர் ஜான் செல்வராஜ்,
ம். அந்த வங்கதேசத்தில் கைது செய்யப்பட்டார்.
அதையும் பார்த்தீங்கன்னா நான்லாம் பதிவு பண்ணுறேன், யாருமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து எடுத்து பண்ணல. ஏன் அவர் என்ன கவர்மெண்ட்டுக்கு என்ன நீங்கள் தான் பண்ண போகிறீங்க? ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அந்த நபரை வந்து அங்கே பிடிச்சிருக்காங்க. அப்போவும் அதை வந்து முன்னெல்லாம் அதெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக பிரேக்கிங் ஆகும், இதாகும். இப்போ இந்த அளவுக்கு இதுவாக இருக்கிறாங்களேன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்ம போட்டுறோம் வேறு, போட்ட அப்புறம் அவங்களுக்கு பயம் இருக்குது எடுத்து போடுறதுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ. இதுதான் நடக்குது. இந்த பெங்களூர் கஃபே மேட்டரில் பார்க்கலாம். ரெண்டு மாதம் வந்து இங்கே தங்கியிருந்து தொப்பிலாம் வாங்கி ரெண்டு மாதம் இங்கே தங்கியிருக்கான். ஆயிரம் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்திருக்காங்க. ஆயிரம் சிசிடிவி ஃபுட்டேஜில் அவனுங்க மட்டுமா மாட்டியிருப்பானுங்க? அவங்கள யார் சந்திச்சா, எங்கெங்கே இருந்தானுங்க, எங்கெங்கே போனானுங்க, வந்தானுங்க, எல்லாம் தான் மாட்டோம். என்ஐஏ விசாரணை அது போய்கிட்டு இருக்குது. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, போலீஸ் சட்டம் ஒழுங்கு அந்த விசாரணை இந்த மாதிரி சோதனைகள்ன்றது வந்து சுத்தமாக குறைஞ்சிட்டு வருது. உளவுத்துறை, கியூ பிரான்ச்சு, இவங்க இன்டர்னல் செக்யூரிட்டி, இவங்க வந்து இவங்களுக்கான அந்த இதை வந்து பிடிக்கிறதோ மற்ற விஷயங்கள் கண்காணிக்கிறதுன்றது இருந்திருந்தால் ஒருத்தன் ரெண்டு மாதம் இங்கே இருந்திருப்பானா? அதுவும் அஞ்சு லட்சம் ரிவார்டு உள்ளவன், அவன் பேரில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு குண்டு வெடிப்பு சம்மந்தப்பட்டவன், அஞ்சு லட்சம் அவனுக்கு ரிவார்டு வச்சுருக்குது என்ஐஏ. அப்படிப்பட்ட ஆள் சாதாரணமாக ட்ரிப்ளிகனில் ஒரு லாட்ஜில் ரெண்டு மாதம் தங்கி இருந்திருக்கான், ஜனவரி பிப்ரவரி. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம். இந்த மாதிரி எனக்கு என்னென்னு நடக்கிறது தான் சட்டம் ஒழுங்குது. இதெல்லாம் விட்டுருவாங்க. லா அண்ட் ஆர்டர் போலீஸையே டிராஃபிக் பிடிப்பாங்க, D D case. Law and order போலீஸுக்கு கொடுத்து நிறுத்தி பிடிக்கிற ஏற்பாடெலாம் நடந்திருந்தது. இப்போ தேர்தல் வந்ததுனால அது குறைஞ்சிருக்குது. மற்றபடி லா அண்ட் ஆர்டர் போலீஸுக்கும் டிடி கேஸை பிடிக்கணும். டிடி கேஸுன்னா நான் யார் சாதாரண ஆள் குடிச்சிட்டு இப்போல்லாம் எல்லாம் மெத்தப்பட்டைன்லாம் மாறிட்டானுங்க. கல்லூரி மற்றவங்களாம் கஞ்சாவும் தெரியாது, எல்எஸ்டியும் தெரியாது, மெத்தப்பட்டைனும் தெரியாது, டிடி மட்டும் தெரியும், மாட்டிக்குவாங்க. பத்தாயிரரூபா ஃபைனுன்ட்டு. இது அதுவும் எங்கே பார்ப்பேன்னா, இந்த நம்ம தெருவுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ரைட் சைடு ஓரமாக நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே ஒரு பார் இருக்குது. இந்த பாரில் குடிச்சிட்டு எவனா போகிறவனை மடக்கி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்து அவங்க நாலஞ்சு பேர் ஒளிஞ்சி இருந்துட்டு அப்படி போயிட்டான் ஒருத்தன் திரும்பி வரான்னா இந்த சைடில் ஒருத்தர் ரெடியாக நிற்கிறார், அப்படியே வந்தோன்னா மடக்கிறதுக்காக. இந்த இதெல்லாம் நடக்குது. இதில் தான் இவர்கள் சாமர்த்தியம் இருக்கிறது. மேன் ஹேண்டில்ன்றது ஜனங்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட ரொம்ப பொறுமையாக நடக்கணும், சாதாரணமாக நடக்கணும். குற்றவாளினா கரெக்டாக அதுக்கேற்ற இது நடக்கணுன்றது வந்து ஒரு பாடமாக இருக்கணுன்றது தான் இந்த சம்பவத்தை பற்றி நம்ம பேசுகிறோம்.
சரிங்க சார், பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த இறந்தார்ல ராஜ்குமார், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து காவல்துறை ஹேண்டில் பண்ண போகிறாங்க? ஏன்னா இதோட முழு முழு தகவல்கள் வந்து விசாரணைக்கு பிறகு தான் தெரிய வரும். அதன் பிறகு வந்து நம்ம இதை பற்றி வந்து கொஞ்சம் தெளிவாக விளக்கமாக ப்ரீஃபாக பார்க்கலாம். ரொம்ப நன்றி உங்க கருத்து.